அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே சங்கீத புஸ்தகம் 25:9 நாம் கவனிக்கும் பொழுது, சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, மோசேயை குறித்து பூமி உள்ள எல்லாரை பார்க்கிலும் சாந்த குணம் உள்ளவன் என்று தேவன் தாமே சாட்சி கொடுத்தார். அந்த இடத்துல சாந்த குணத்தை குறித்து நுட்பமாய் ஆராயும் போது, பொதுவாக தொல்லைகள் மத்தியில் அமைதியாக இருப்பது மாத்திரமல்ல, நமக்கு விரோதமாக மற்றவர்கள் பேசி கிரியை செய்யும் போதும் அமைதியாக இருப்பதே சாந்த குணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். அவ்விடத்தில் மோசேக்கு விரோதமாக மனுஷர் பேசினார்கள். அதை மோசே கேட்டதாகவோ அதற்கு மறு உத்தரவு கொடுத்ததாகவோ நாம் வாசிப்பதில்லை. ஆனால் கர்த்தர் அதை கேட்டார் என்று நாம எண்ணாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1-3 வசனங்களை நாம் அங்க வாசிக்கும் போது அதை கவனிக்க முடியும். அவன் தனக்கு விரோதமாக மற்றவர்கள் பேசினதை கேட்கவில்லை என்று நாம் அறிந்து கொள்கிறோம். இவ்விதமாக தனக்கு விரோதமாக வந்த காரியங்களை தான் காணாதவனும் கேளாதவனும் போல் இருந்து அவன் சாந்த குணத்தை வெளிப்படுத்தினான். தேவன் அவனை குறித்து சாட்சி கொடுத்தது மாத்திரமல்ல, தாவீது சாந்த குணமுள்ளவருக்கு தமது வழியை போதிக்கிறார் என்று எழுதுவதை நிரூபிக்கிறது போல சங்கீதம் 103:7 அவர் தமது வழிகளை மோசேக்கு தெரியப்படுத்தினார். தேவன் தம் வழியை நமக்கு போதிப்பதற்காக எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் சாந்த குணத்தை வெளிப்படுத்துவோமாக. பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாய் யார் என்ன பேசினாலும் அதை குறித்து நாம நம்முடைய செவிகளில் போட்டு கொள்ளாதபடிக்கு நாம் இருக்கும் பொழுது, நமக்கு விரோதமாய் எழும்பினவர்களை தேவன் நமக்கு முன்பாக அவர்களை கூடி வர செய்து அவருடைய கண்களுக்கு முன்பாகவே நாம் யார், நம்மோடு கூட இருக்கிற தேவன் யார் என்பதை புரிய வைப்பார். கவலைப்படாதீர்கள். மற்றவர்களால் நிந்திக்கப்படுகிறீங்களா? மற்றவர்களாக பேசும் பொருளாக இருக்கிறீர்களா? எந்த காரியம் செய்யாத நீங்கள் ஒருவேளை சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்காக கர்த்தர் வழக்காடுவார்.
நிச்சயமாகவே கர்த்தர் வருவார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் சாந்த குணம் அனைவருக்கும் தெரிந்திருக்க கடவுது. ஆமென். God bless you.